ஏ வாங்க, பொங்க பொங்க போகுது. சோனி, சந்தியா வாங்கடி அப்பா கூட்டிக்கிட்டு. எப்பப்பா இது ரொட்ட கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் போகுது. தேனா இந்தா வந்துட்டோம்லவன். இது லவா லவான்னு கத்துவ.
நீ இதே வெள்ளத்தை இடிச்சு எடுத்துட்டு வான்னு சொன்ன.
சரி சரி, அது இருக்கட்டும். ஏங்க நீங்க என்ன வெடிச்சிட்டே கட்டலையா?
இல்லை பத்து, கோயிலுக்கு போயில கட்டிக்கிடுவோம். பத்து, சேலை நல்லா இருக்குடி.
அப்படியா, சரிங்க. நீங்க தான் எடுத்து கொடுத்தியே. பத்தி அடி, இந்த அப்பா நம்ம ட்ரெஸ்ஸை பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
எப்பா எங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா முத, அப்புறம் போய் அம்மாவோட சேலையை பத்தி பேசலாம்.
என் பிள்ளைகளுக்கு என்ன குறை, ரெண்டுமே சொக்க தங்கம். அழகாதான்ப்பா இருக்கு ட்ரெஸ்ஸு. யாரு உங்க அம்மா செலெக்ஷன் அது?
இல்லப்பா, அம்மா எடுத்த எதுவுமே நல்லா இல்லை. நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிட்டோம். கடையில அப்படி அப்படி ட்ரெஸ் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸா கிடக்கு. அதெல்லாம் எடுத்து கொடுத்தா உங்க மகளுக்கு பிடிக்கலையா. இந்தா ரெண்டும் எடுத்துருக்க வேற ட்ரெஸ்ஸு. கூத்தாடி மாதிரி போட்டு நிக்குது ட்ரெஸ்ஸை.
பா பாருப்பா அம்மா எப்படி சொல்லுதுன்னு. நீ இது நல்லா இருக்குன்னு சொன்ன, அம்மா நல்லா இல்லைன்னு சொல்லுது.
அவளுக்கு என்ன, அவ அப்படிதான் சொல்லுவா. நல்லா இருக்குப்பா ட்ரெஸ்ஸு. பத்து, நைட்டு பிள்ளை ரெண்டு பேருக்கும் சுத்தி போட்டுரு.
சரி, பொங்க பொங்கிடுச்சு, வாங்க சாமி கும்பிட. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கொலை விடுங்க கொலை விடுங்க. அனைவருக்கும் என் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அத்தை, செத்த விட அந்த பொங்கலை பார்த்துக்கிறீங்களா? நான் உள்ள போய் அவங்களெல்லாம் கூட்டி வந்துடுறேன். பொங்கலை பார்த்துக்க, நான் கூப்பிடுறேன் அவங்களெல்லாம். சரி அத்தை. ஏய் சௌமியா, சுபினு, மீனா எல்லாரும் வாங்க. உள்ளேயே உட்காந்து என்னவே பண்ணுவீங்க? பொங்க வைக்கணும், வாங்க வெளியில. அப்பதா என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? உனக்கு என்னய்யா, நீ ராசா கணக்கா இருக்க.
கிழவி எப்ப பார்த்தாலும் அவனையேத்தையும் கொஞ்சம் பாராட்டும், நம்மளை ஒண்ணுமே சொல்லாது.
மீனா, உன் ட்ரெஸ் நல்லா தாண்டி இருக்கு.
சரி சரி.
இங்க வாங்க வாங்க, பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கொலை விடுங்க கொலை விடுங்க. அனைவருக்கும் என் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சரி கீதா, பொங்கலை இறக்கி கொண்டு போய் சாமி உள்ள வை, எல்லாரும் சாமி கும்பிடுவோம். இந்த இறக்கிட்டு போறேன்.
ஏம்மா வாமா சீக்கிரம், பொங்க பொங்க போகுதே. என்னதே பண்ற உள்ளக்க?
நான் கிளம்பிட்டேன்டி. உன் மையன் கிளம்பி இப்படி நேரம் ஆயிடுச்சு. என் வேஷ்டி சட்டை எப்படிமா இருக்கு? அம்மாச்சி தான் எனக்கு வேஷ்டி கட்டி விட்டுச்சு. சூப்பரா இருக்கு ரவி, அப்படியே எங்க அப்பாவை பார்த்த மாதிரியே இருக்கியா? அம்மா, உனக்கு நான் லூசா பிடிச்சிருக்கு, நான் என்ன கிளைய மாதிரியா இருக்கேன்? அப்படி இல்லப்பா, நீ என் வீட்டுக்கார மாதிரியே இருக்கியாம்பா. அப்படியா அம்மாச்சி? அப்ப தாத்தா இல்லைன்னு கவலைப்படாத, நான் உன்னை கட்டிக்கிறேன். போடா கிறுக்கு போயில, எனக்கு வெக்க வெக்கமா வருது. அம்மா நீ வெக்கப்பட்டதெல்லாம் போதும், வா பொங்க பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சரிப்பா ரவி, அம்மா சாமி கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் தரேன், எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்து வந்துரு. சரிம்மா. இல்ல அந்த விறகடுப்புல உட்காந்தா மூஞ்சில புகை அடிச்சு மேக்கப்லாம் களைச்சி வச்சுட்டு எல்லாம் உள்ள போய் உட்காந்துக்கிருச்சுங்க. ஏன் ஐசு, பூமாரி, சித்ரா, அப்பா கூட்டு வாங்க வேகமா.
வந்துட்டோம் எல்லாரும். மேக்கப் போட்டு வர வேணாமா? லவா லவான்னு கத்திக்கிட்டு இருக்கிற.
சரி சரி, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் பொங்க போகுது.
வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சிருக்கலாம்லம்மா, வெளியே ஏமா வைக்கிற?
டி வீட்டுக்குள்ள வைக்க கூடாதுடி, வாசலை தாண்டி வைக்கணும். அண்ணி சிட்டில எல்லாம் வீட்டுக்குள்ள தாண்டி பொங்க வைப்பாங்க, இந்த மாதிரி வெளில வைக்க மாட்டாங்க அண்ணி. அப்புறம் மண்பானையிலையும் வைக்க மாட்டாங்க அண்ணி, குக்கர்ல தான் வைப்பாங்க. இங்கே தான் எல்லாமே புதுசா இருக்கு. இது புதுசு இல்லை ஐஸு, இதுதான் பழமையானது. இப்படிதான் மண்பானையில தான் பொங்க வைக்கணும். சரி, அப்புறம் சிட்டில எதுல பொங்க வைப்பாங்க? நீ குக்கர்ல தான் வைப்பாங்க. 5 விசில் வச்சுட்டு பொங்கலை இறக்கி கிண்டி சாப்பிட்டுருவாங்க. டேய், அது சிட்டி, இது கிராமம். இங்க வெளில வச்சுதான் பொங்கல் பண்டிகையை பொங்கல் கிண்டி கொண்டாடுவோம். சரி, பொங்கல் பொங்கிடுச்சு, கொண்டாடுங்க கொண்டாடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கோலையெல்லாம் எங்களுக்கு விட தெரியாதுமா.
ஏய், பொங்கலை இறக்கி கொண்டு போய் சாமி கும்பிட்டு தரேன், எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து வந்துரு.
என்கிட்ட கூட, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, அவட்ட கூட. நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காள, அப்படியே தெரு தெருவா போய் சீன் போட்டு வருவா.
நீயும் வா என் கூட சீன் போட.
வேணாம் பூமாரி, நீ வீட்டில் இரு, அவளே போய் கொண்டு போய் கொடுத்து வந்துட்டோம்.
அம்மா, nettavalli அக்கா வீட்டில் பொங்க வச்சு சாமி விட்டுருப்பாங்களா யாரா?
சித்ரா, ஒரு நாளைக்கு தான் கொண்டாடுவாங்க. மாடு வச்சிருக்காங்களே, நாளைக்கு தான் மாட்டு பொங்கல், நாளைக்கு தான் கொண்டாடுவாங்க எல்லாரும்.
சரி, அப்போ பொங்கலை கொண்டு போய் கொடுத்துட்டு nettavalli அக்கா இங்கே கூட்டியாரவா?
சரி சித்ரா, கூட்டிட்டு வா.
அனைவருக்கும் என் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.